السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. <clears throat> يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன விடயங்களை நமது வாழ்க்கையிலே எடுத்து நடக்குமாறு நமக்கு கட்டளையிட்டார்களோ அவற்றை இயன்றளவு நமது வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறும், என்ன விடயங்களை விட்டும் அவர்களும் நம்மை தடை செய்திருக்கிறார்களோ அவற்றை விட்டு முற்று முழுதாக தவிர்த்து கொள்ளுமாறு முதலில் என்னையும் அடுத்ததாக உங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, புதிய கல்வியாண்டை வரவேற்பதற்கான எதிர்கொள்வதற்கான வழிகாட்டல்கள் என்ற தலைப்பிலே இன்றைய உரை இடம்பெற்றிருக்கின்றது. இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நுபுவத்துக்கு பின்னால் கல்வியை பரப்புவதை போன்ற ஒரு சிறந்த ஒரு காரியத்தை எனக்கு தெரியாது என்பதாக சொல்கிறார்கள். நுபுவத்துக்கு பின்னால் சிறந்தது கல்வி கற்பிப்பது என்பது அதனுடைய கருத்து. அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி அவர்களுக்கு அதிகமாக எந்த ஒன்றையும் வேண்டுமாறு கட்டளையிடவில்லை, கல்வியை தவிர. கல்வியை நீங்கள் அதிகப்படுத்துமாறு துவா கேளுங்கள் என்று நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வகுர் வகுர் ரப்பி ஸித்னி இல்மா, நபியே யா அல்லாஹ் எனது கல்வியை அதிகப்படுத்துவாயாக என்று நபியை கூறுவீராக என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறார். வேறு எந்த ஒன்றுக்கும் அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு அப்படியான ஒரு வழிகாட்டலை வழங்கவில்லை. கல்விக்காக மாத்திரம்தான் அப்படியான ஒரு வழிகாட்டலை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இதைவிட ஒரு சிறப்பு கல்விக்கு தேவை கிடையாது. இதைவிட ஒரு சிறப்பு கல்விக்கு தேவை கிடையாது. கல்வி சிறப்பானது என்பதற்கு இதைவிட பெரும் சான்று எங்களுக்கு அவசியமும் கிடையாது.
அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு பிரதேசத்திலே, ஒரு நாட்டிலே, ஒரு இடத்திலே அமைதி நிம்மதி ஏற்பட வேண்டும் என்றால் அந்த இடத்திலே பயனுள்ள கல்வி இருக்க வேண்டும். எந்த இடத்திலே பயனுள்ள கல்வி இருக்கிறதோ அந்த இடத்திலே தீமைகள் அகன்றுவிடும். எந்த இடத்திலே இந்த கல்வி குறைந்து விடுகிறதோ அந்த இடத்திலே தீமைகள் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும் என்பதாக இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த புதிய கல்வியாண்டின் ஆரம்பத்திலே ஆசிரியர்கள் கற்பிப்பதற்காகவும் மாணவர்கள் கற்பதற்காகவும் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே யாரெல்லாம் சிறந்த எண்ணத்தோடு, அல்லாஹுக்காக வேண்டி என்ற எண்ணத்தோடு, இஹ்லாசோடு இந்த காரியத்திலே ஈடுபடுவதற்கு ஆரம்பிக்கிறார்களோ அவர்கள் சுவனம் செல்வதற்கான வழியை இலகுவாக்கிக் கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் கல்வியை தேடி ஒரு பாதையிலே செல்கிறாரோ அல்லாஹ் தஆலா சுவனத்துக்கு செல்லக்கூடிய பாத பாதையை அவருக்கு இலகுவாக்கி கொடுக்கின்றான். அது மாத்திரமல்ல, இந்த கல்வியை தேடக்கூடியவர்களுக்காக வேண்டி மலக்குமார்கள் தமது இறக்கைகளை தாழ்த்திக் கொள்கிறார்கள். அது மாத்திரமின்றி கடலிலே உள்ள மீன்களும் தரையிலே உள்ள எறும்புகள் உட்பட அனைத்தும் இந்த மனிதனுக்காக வேண்டி பாவ மன்னிப்புக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்றது செய்கின்றன. கடலிலே உள்ள மீனை குறிப்பிட்டிருப்பதற்கான காரணம் உலகத்தில் உள்ள ஆகப்பெரிய மிருகம் அதுதான். எறும்பை குறிப்பிட்டதற்கான காரணம் ஆகச் சிறிய உயிருள்ள படைப்பு அந்த எறும்பு தான். எனவே ஆகப்பெரிய படைப்பு முதல் ஆகச் சிறிய படைப்பு வரை இந்த மார்க்க கல்வியை, இந்த பயனுள்ள கல்வியை தேடக்கூடியவர்களுக்கு பிரார்த்தனை செய்கின்றன, பாவ மன்னிப்பு தேடுகின்றன என்றால் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு சிறப்பு என்பதை பாருங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆசிரியர் தொழில் என்பது ஒரு சாதாரண தொழில் அல்ல. ஆனால் நமக்கு மத்தியிலே அதற்கான பெருமதி இல்லாமல் சென்றிருப்பதற்கான காரணம் என்னவென்றால் அதனுடைய சம்பளம் குறைவு, செலரி குறைவு என்பதனால் அதற்குரிய மதிப்பு எங்களிடத்திலே கிடையாது. எங்களிடத்திலே எந்த தொழிலுக்கு மதிப்பு கிடைக்கும் என்றால் அதிக சம்பளம் எதுக்கு வாங்குகிறார்களோ வழங்குகிறார்களோ அதற்குத்தான் மதிப்பு. அது எங்களுடைய எண்ணத்தில் ஏற்பட்ட கோளாறு, எங்களுடைய சிந்தனையில் ஏற்பட்ட கோளாறு. இல்லை என்றால் உலகத்திலே ஏற்கனவே நாம் ஆரம்பத்திலே சொன்னது போல நபித்துவ பணிக்கு பின்னால் ஒரு சிறந்த ஒரு தொழில் ப ஒரு பணி இருக்குமானால் அது இந்த கற்பிக்கும் ஆசிரியர் தொழில்தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகத்திலே யாரை எடுத்தாலும் அவருடைய வளர்ச்சி இந்த ஆசிரியருடைய கையிலே தான் இருக்கிறது.
இந்த ஆசிரியர்கள் சிறப்பானவர்களாக இருந்தால், அவர்கள் சிறந்த முறையிலே பணியாற்றினால் அந்த சமுதாயம் உருப்பட்ட சமுதாயமாக வரும். எந்த சமுதாயத்திலே ஆசிரியர்கள் பொடுபோக்காக கவனகீனமாக அவருடைய பொறுப்பை சரியான முறையிலே செய்ய மாட்டார்களோ அந்த சமுதாயம் ஒரு நாளும் ஈடேற்றம் பெற்ற சமுதாயமாக இருக்க முடியாது. அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இந்த ஆசிரியர் பணி என்பது மிகச்சிறந்த பணி என்பது மாத்திரமல்ல, அது ஏன் அந்த சிறப்பை பெற்றிருக்கிறது என்றால் அது பொறுப்பான ஒரு பணி. அதனை சரியான முறையில் நாங்கள் செய்ய வேண்டும். வெறுமனே சம்பளத்துக்காகவோ வேலை இல்லை என்பதற்காக வேண்டியோ செய்யக்கூடிய ஒரு பணி அல்ல. எங்களுக்கு அதனை அதனுடைய அதனுடைய நிபந்தனைகளை பேணி அதனுடைய கடமைகளை பொறுப்பை சரியான முறையில் சுமக்க முடியுமானால் தான் நாம் அந்த பொறுப்பை நாங்கள் எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் வேறு தொழில் இல்லை என்பதற்காக அல்லது இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக அந்த தொழிலை நாங்கள் செய்வதற்கு முன் வரக்கூடாது. அதனுடைய பொறுப்பை சரியான முறையில் உணர்ந்து எங்களுக்கு அந்த கடமையை செய்ய முடியுமானால் அதனை நாங்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு ஆசிரியர் என்பவர் அவர்தான் அந்த மாணவர்களுக்கு முன்மாதிரி. எங்களுடைய சொற்களினால் மாணவர்கள் திரும்புவதை திருந்துவதை விட, எங்களுடைய வார்த்தைகளினால் மாணவர்கள் திருந்துவதை விட, எங்களுடைய வார்த்தைகளை அவர்கள் கவனிப்பதை விட எங்களுடைய வாழ்க்கையைத்தான் அவர்கள் கவனிக்கிறார்கள். எங்களுடைய செயற்பாடுகளைத்தான் அவர்கள் உன்னிப்பாக அவதானிக்கின்றார்கள். நாங்கள் வெறுமனே வார்த்தையோடு நமது அறிவுரைகளை நாங்கள் சுருக்கிக் கொள்வோமேயானால் அந்த மாணவர்களிடத்திலே நாங்கள் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. சிறந்த மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. எதிர்காலத்திலே ஒரு சிறந்த ஒரு முஸ்லீமாக அந்த மாணவன் உருவாக வேண்டும் என்றால் அவன் கற்க அவனுக்கு கற்பிக்கக்கூடிய காலத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் முன்மாதிரிகளாக அவர்கள் இருக்க வேண்டும். என்னென்ன பொறுப்புகள் எல்லாம் எங்களுக்கு தரப்படுகின்றனவோ அவற்றுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பாளிகள். மறுமை நாளையில் அது சம்பந்தமாக நாங்கள் கேட்கப்படுவோம். ஆசிரியர்களாக நாங்கள் கடமையாற்றியதனுடைய கடமையாற்றுவதனுடைய பொறுப்பு உணர்ச்சி என்ன? மறுமை நாளையில் அல்லாஹ் தஆலா கேட்பான். உன்னிடத்தில் இவ்வளவு மாணவர்கள் படித்தார்களே, அவர்களுக்கு நீ முன்மாதிரியாக நடந்தாயா? அவருடைய ஒழுக்க வளர்ச்சியிலே நீங்கள் பங்காளியாக இருந்தாயா அல்லது ஒழுக்க வீழ்ச்சிக்கு பங்காளியாக இருந்தாயா என்று கேட்கப்படும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களை, அதே நேரத்திலே தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை சரியான முறையிலே செய்ய வேண்டும். சிறந்த முறையிலே கற்பிக்கக்கூடிய அந்த நடவடிக்கையிலே நாங்கள் ஈடுபட வேண்டும். ஏதோ வந்தோம் கடமையை முடித்தோம் என்று சென்று சென்று விடாமல் பொறுப்புணர்ச்சியோடு அந்த கடமையை எவ்வளவு சிறப்பாக எங்களால் செய்ய முடியுமோ அவ்வளவு சிறப்பாக நாங்கள் செய்ய வேண்டும். அதே போல நமது மார்க்க விழுமியங்களையும் ஒழுக்கங்களையும் கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்பதோடு மாணவர்களுக்கும் அதனை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, மாணவர்களுடைய ஒழுக்க வளர்ச்சியிலே கவனம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். வெறுமனே சட்டத்தை போட்டு அல்லது அவர்களை தண்டித்து மாத்திரம் என்ன செய்ய முடியாது, அவருடைய ஒழுக்க வளர்ச்சியிலே நாங்கள் பங்கெடுக்க முடியாது. மாற்றமாக அவர்களுக்கு முன்மாதிரிகளாக நாங்கள் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆசிரியராக இருந்தார்கள் என்பதை முஆவியத் இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். நபி அவர்களை போன்ற சிறந்த ஒரு ஆசிரியரை அதற்கு முன்னரோ பின்னரோ நான் பார்த்தது கிடையாது. தனது ஒரு நாள் சரி ஒரு நாளாவது நபி நபி அவர்கள் என்னை கடிந்து கொண்டது கிடையாது, என்னை அடித்ததோ ஏசியதோ கிடையாது என்பதாக சொல்கிறார்கள். இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எப்பொழுதும் அழைப்பு பணியில் ஈடுபடக்கூடிய நேரத்திலே அறிவோடு நாங்கள் ஈடுபட வேண்டும், அறிவீனத்தோடு நாங்கள் ஈடுபட முடியாது. முதலிலே எதனை முற்படுத்த வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இலகுவாக தெளிவுபடுத்த தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். இலகுவாக தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு முறையை விட்டுவிட்டு சிரமப்பட்டு ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் செல்லக்கூடாது. மிகவும் இலகுவாக நளினமாக நல்லினமாக நாங்கள் அந்த அறிவுரையை நாங்கள் வழங்குவதன் மூலமாகத்தான் அது மாணவனை இலகுவான முறையிலே சிறந்த முறையிலே சென்றடையும். வெறுமனே சட்டத்தை கொண்டும் ச தண்டனைகளை கொண்டு மாத்திரம் எங்களுக்கு மாணவருடைய ஒழுக்க வளர்ச்சியிலே பங்களிப்பு செய்ய முடியாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஆசிரியர் பணி எவ்வளவு எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பதவி பணி என்று சொன்னால், நம்மிடத்திலே கற்கக்கூடிய நல்லவற்றைத்தான் அந்த மாணவர்கள் தமது வாழ்கா வாழ்நாள் முழுக்க அவர்கள் நடைமுறைப்படுத்தப் போகின்றார்கள். எங்களிடத்திலே இருந்து ஒரு நல்ல விடயத்தை படித்தால் வாழ்நாள் முழுக்க அவர்கள் அதனை நடைமுறைப்படுத்தும் வரைக்கும் எங்களுக்கு அதனுடைய நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். மந்தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி என்று நபி அவர்கள் சொன்னார்கள். யார் ஒரு நல்ல விடயத்தை காட்டிக் கொடுப்பார்களோ அவர்கள் செய்யக்கூடியவருடைய கூலியும் அவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எத்தனை எத்தனை நூற்றுக்கணக்கான எத்தனை ஆயிரக்கணக்கான மாணவர்கள் எங்களிடத்திலே நாங்கள் கற்பிக்கக்கூடிய காலத்திலே எங்களிடத்திலே வந்து செல்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் நாங்கள் ஒரு நல்ல விடயத்தை நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நேரத்திலே எவ்வளவு நன்மைகளை நாங்கள் சம்பாதித்துக் கொள்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதே நேரத்தில் எங்களிடத்திலிருந்து அந்த மாணவர்கள் ஒரு கெட்ட விடயத்தை படித்துக் கொண்டால் அதற்கும் நாங்கள் தான் பொறுப்பாளிகள், அதற்கும் நாங்கள் தான் பொறுப்பாளிகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படித்தான் முற்காலத்திலே இருந்த அறிஞர்கள் இருந்தார்கள். இஸ்லாமிய அறிஞர்கள் அவர்களுடைய சபையிலே இருக்கக்கூடியவர்களிலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவரிடத்திலே இருந்து மார்க்க கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கே அமர்ந்திருப்பவர்கள் மிகவும் சொற்பமானவர்கள் தான். மற்ற ஆயிரக்கணக்கானவர்கள் எதற்காக அமர்ந்திருக்கிறார்கள்? அந்த ஆசிரியருடைய மார்க்கப்பற்றையும் அவரிடத்திலே இருந்து ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்வதற்காக.
இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய சபையிலே ஐயாயிரத்துக்கும் அதிகமான, கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்குட்பட்ட மாணவர்கள் இருந்த இருந்தார்கள் அல்லது அதை விட அதிகமானவர்கள். அதிலே வெறுமனே ஐநூறு மாணவர்கள் தான் அவரிடத்திலே இருந்து படிக்கக்கூடிய கல்வியை தொகுத்து வைத்து எழுதி வைத்து பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனையவர்கள் என்ன எதற்கு இருந்தார்கள்? அவரிடத்திலிருந்து நல்லொழுக்கத்தை படிப்பதற்காக, நல்லொழுக்கத்தை படிப்பதற்காக. இன்றைய ஆசிரியர்கள் அப்படித்தான் இருக்கிறோமா என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் இருந்தார். அவருடைய சபையிலே ஒரு நாளாவது இன்னொருவரை பற்றி குறை பேசுவதை, புறம் பேசுவதை நான் கேள்விப்பட்டது கிடையாது. அங்கு உள்ளத்துக்கு நெகிழ்வூட்டக்கூடிய ஹதீஸ்கள் அங்கு வாசிக்கப்பட்டால் அவர்கள் அழ ஆரம்பித்து விடுவார்கள். அவருடைய அழுகையை பார்த்து நான் சிறுவயதாக இருந்தேன், அப்படி இருந்தாலும் எனது உள்ளத்திலே பெரிய ஒரு மாற்றத்தை நான் உணர்ந்து உணர்ந்து கொண்டேன் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். எனவே ஒரு ஆசிரியருடைய ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதக்கூடிய நேரத்திலே, ஒரு ஹதீஸை கற்பிக்கக்கூடிய நேரத்திலே, ஒரு நல்ல விடயத்தை, மார்க்க விடயத்தை சொல்லக்கூடிய நேரத்திலே அவருடைய கண்ணீர், அவருடைய கண்ணிலே வரக்கூடிய ஒரு ஒரு சொட்டு தண்ணீர் பல மணி நேர பாடங்களை விட மிகப்பெரிய பாதிப்பை அந்த மாணவருடைய உள்ளத்திலே ஏற்படுத்தும் என்பதை இதில் இருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அதே நேரத்தில் கல்வி என்பது, கற்பித்தல் நடவடிக்கை என்பது வெறுமனே பாடசாலைக்கும் மாணவர்களுக்கும் அல்லது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் மத்தியிலே உள்ள ஒரு தொடர்பு அல்ல. மாற்றமாக பாடசாலைக்கும் வீட்டுக்கும் மத்தியிலே உள்ள ஒரு ஒன்று சேர்ந்த ஒரு பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இணைந்துதான் இந்த பெற்றோருடைய இந்த பிள்ளைகளுடைய ஒழுக்க வளர்ச்சியிலும் கல்வி வளர்ச்சியிலும் பங்களிப்பு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், யார் தனது பிள்ளையினுடைய கல்வி விடயத்திலே, கல்வி விடயம் என்று சொன்னால் இரண்டும் சேர்ந்ததுதான், உலக கல்வி, மார்க்க கல்வி, இந்த இரண்டு விடயங்களையும் சேர்த்து தான் சொல்லப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தனது பிள்ளைகளுக்கு தேவையான உலக கல்வி, மார்க்க கல்வி இவைகளை கற்பிக்காமல் யார் பொடுபோக்காக இருப்பார்களோ, கவலையீனமாக இருப்பார்களோ, அந்த பிள்ளைகளை கல்வியின்றி வீணாக்கி விடுவார்களோ, அவர்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீமையை செய்துவிட்டார்கள். தமது பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை இழைத்து இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகமான பிள்ளைகள் கெட்டுப்போவதற்கு காரணம் பெற்றோர்கள் தான். அவர்கள் கவலையீனமாக இருந்ததனால்தான் அந்த பிள்ளைகளை அவர்கள் அந்த பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள். மார்க்கத்தினுடைய கடமைகளையும் சுன்னத்துகளையும் அவர்கள் சிறு வயதிலே இருக்கும்போது கற்பிப்பதற்கு அவர்கள் தவறினார்கள். அதனால் பெரியவராக பின்னால் அந்த பிள்ளைகள் வளர்ந்ததன் பின்னால் அவர்களின் மூலமாக இந்த பெற்றோர்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் சென்று விட்டது.
சிறு வயதிலே அவர்கள் அந்த பிள்ளைகளை வீணாக்கியதன் காரணமாக அந்த பிள்ளைகள் பெரியவர்களான பின்னால் அவருடைய பெற்றோர்களை கவலையீனமாக விட்டுவிடுகிறார்கள் என்று ஒரு அறிஞர் சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு நாட்டினுடைய ஒரு பிரதேசத்தினுடைய பலமும் வலிமையும் எதிலே இருக்கிறது என்று சொன்னால் வெறுமனே அவருடைய இராணுவ பலத்திலே மாத்திரமல்ல, மாற்றமாக கல்வி கல்வி வளர்ச்சியிலும் தங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே முஃமின்களை பார்த்து சொல்கிறார், வஅஇத்து லஹும் மஸ்ததாத்தும் மின் குவ்வா. அந்த Islam த்தின் எதிரிகளுக்கு எதிராக உங்களால் முடியுமான ஆற்றலை நீங்கள் தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வசனத்துக்கு விளக்கம் சொன்ன இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஆற்றல் என்பதனுடைய கருத்து என்னவென்றால் உங்களுடைய அறிவு பலமும் உடல் பலமும் என்பதாக சொல்கிறார்கள். வெறுமனே உடல் இராணுவ பலம் மாத்திரமல்ல, மாற்றமாக கல்வி பலமும் மிக முக்கியமானது Islam த்தினுடைய எதிரிகளுக்கு முன்னால் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பயனுள்ள கல்வி எப்படி உருவாகும் என்று சொன்னால் தக்குவாவினுடைய பிரதிபலனாகத்தான் உருவாகும். வத்தகுல், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வத்தகுல்லாஹ வ யுஅல்லிமுக்குமுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கற்றுத் தருவான் என்பதாக சொல்கிறார்கள். இமாம் ஷௌகானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா யார் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதாக வாக்களிக்கிறார் என்பதாக சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு கல்வியை நாங்கள் மதிப்பதற்கான அடையாளம் என்னவென்றால் அந்த கல்வியை சுமந்திருக்கக்கூடியவர்களை நாங்கள் மதிப்பது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் யார் மனிதர்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ, ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ, அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவர்களாக மாற மாட்டார்கள். அலி இப்னு அபீ தாலிப் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த அறி அறிவுள்ளவர்களை யார் மதிப்பார்கள் என்று சொன்னால் சிறப்பானவர்கள், மரியாதையவர்கள், ஒழுக்கமுள்ளவர்கள் தான் மதிப்பார்கள் என்பதாக சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர், இந்த அறிவுதான் மனிதனுடைய செயற்பாடுகளை சீராக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்லவர்கள், ஒரு மனிதனத்திலே நல்லவர்கள் வர வேண்டும் என்றால் அவரிடத்தில் அறிவு வர வேண்டும். இந்த நல்லவர்கள் இருந்தால்தான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி அடைய முடியும் என்பதாக என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் நமது கல்வி நடவடிக்கையை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் முதலாவது நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னவென்று சொன்னால், அன்றைய நாளை ஃபஜ்ருடைய தொழுகையை உரிய நேரத்துக்கு தொழுது நாங்கள் அந்த நாளை ஆரம்பிப்பதுதான் அன்றைய நாள் பரக்கத்துடைய நாளாக எங்களுக்கு மாறிவிடுகிறது. யார் தமது பிள்ளைகளை ஃபஜ்ரு தொழுகைக்கு எழுப்பாமல், ஃபஜ்ரு தொழுகைக்கு எழுப்பிவிடாமல், அல்லது அவர்களும் ஃபஜ்ரு தொழாமல் வெறுமனே தொழிலுக்கு செல்வதற்கும் பாடசாலைக்கு செல்வதற்கும் எழும்பக்கூடிய பழக்கமும் எழுப்பக்கூடிய பழக்கமும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் தமது பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமக்கும் தமது பிள்ளைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்ன? வஅமுர் அஹ்லக வஸ்தபிர் அலைஹா. நபியே, உங்களது குடும்பத்துக்கு நீங்கள் தொழுகையை ஏவுவதோடு நீங்களும் அதிலே பொறுமையாக இருப்பீராக. லா நஸ்அலுக ரிஸ்கா, நாம் உங்களிடத்தில் எந்த ரிஸ்கையும் எதிர்பார்க்கவில்லை, நாம் தான் உங்களுக்கு ரிஸ்கை வழங்குகிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த விடயத்திலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்கிறார்கள், நீங்கள் தொழுகையை சரியான முறையில் நிலைநாட்டினால் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நீங்கள் நினையாப்புறத்திலிருந்து நிறைவேற்றி வைப்பார் என்பதாக சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, கல்வி என்றால் வெறுமனே பாடசாலையிலே நாங்கள் கற்று தொழில் பெறக்கூடிய கல்வியை மாத்திரம் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. ஆரம்பத்திலே சொன்னது போல பயனுள்ள கல்வி என்னவென்று சொன்னால் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் பயனளிக்கக்கூடியவைகள் தான் பயனுள்ள கல்வி. வெறுமனே நமக்கு அதிகமான சம்பளத்தை பெற்றுத்தரக்கூடிய கல்வி மாத்திரமல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரி, அல்லாஹ் தஆலா அதனை தான் குர்ஆனிலே மிக தெளிவாக எங்களுக்கு சொல்கிறார். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு முஃபஸ்ஸிர்கள், குர்ஆன் விளக்க விளக்க உரையாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? அத்திபூகும் வஅல்லிபூகும், அவருடைய விளக்கம் என்னவென்றால் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதனுடைய விளக்கம் அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை கற்பித்து அவர்களுக்கு பயனுள்ள கல்வியை நீங்கள் போதியுங்கள் என்பதுதான் அவருடைய விளக்கம் என்பதாக சொல்கிறார்கள். இன்னும் சில அறிஞர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கடமை என்னவென்றால் தமது குடும்பத்திற்கு அவர்கள் கடமை, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கடமையாக்கியவற்றை கற்பிக்க வேண்டும், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தடை செய்தவற்றை விட்டும் அவர்களை எச்சரிக்க வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். எனவே நீங்கள் நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். அவர்களை எந்த விதமான நல்ல ஒழுக்கமும் இல்லாமல் பயனுள்ள கல்வியும் இல்லாமல் அவர்களை விட்டுவிட வேண்டாம். அப்படி விட்டுவிட்டால் மறுமை நாளையில் அவர்கள் நரகத்தின் எரிகோலிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பிள்ளைகளை நல்ல முறையிலே ஒழுக்கத்தோடு நல்ல பயனுள்ள கல்வியை கொடுத்து, மார்க்க கல்வியை கொடுத்து மார்க்கப்பட்டுள்ள பிள்ளைகளாக மாற்றும் நல்ல பெற்றோர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.